தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, தருமபுரி மாவட்டம் ஏரியூர் பகுதியில் நிலத்தகராற்றில் ஒருவருக்கொருவர் சரமாரியாக தாக்குதல் நடத்தப்பட்ட சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. வணக்கம் கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
தாரா, தருமபுரி மாவட்டம் ஏரியூர் பகுதியில் நிலத்தகராறில் சாலையில் ஒருவர் ஒருவர் தாக்கிக் கொண்ட சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த ஏரியூரில் நிலத்தகராறில் ஏரியூர் பகுதியை சேர்ந்தவர் பிரபாகரன், ஜீவா, மற்றொரு தரப்பான நாகராஜ் ஆகிய இரு தரப்புகளுக்கும் நிலப்பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இதனிடையே இரு தரப்பும் ஏரியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து இன்று காவல் நிலையத்தில் விசாரணைக்காக வந்த இரு தரப்பினர் ஏரியூர் பகுதியில் பெட்ரோல் பங்க் அருகில் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து அப்பகுதியில் இருந்த மக்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் ஏரியூர் காவல் நிலையத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து இரு தரப்பினையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதில் பிரபாகரன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். நிலத்தகராறில் சாலையில் ஒருவர் ஒருவர் தாக்கிக் கொண்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாரா.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணன்.